நாகேஷ் தொடங்கி yogi babu வரைக்கும் நம்ம தமிழ் சினிமால அதிக சம்பளம் வாங்கக்கூடிய காமெடி நடிகர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாகேஷ். பிரபல காமெடி நடிகரான நாகேஷ் தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் அப்படின்னு நிறைய மொழிகள்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன தாமரை குளம் படத்தின் மூலமா தான் இவர் சினிமாக்குள்ள அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா குறுகிய காலகட்டத்திலேயே ஒரு முன்னணி காமெடி நடிகரா மாறிட்டாரு. முன்னாடிலாம் நாகேஷை புக் பண்ணணும் அப்படின்னா ஐநூத்தி ஒரு ரூபாய் முன்பணமா கொடுத்து தான் அவரை புக் பண்ணவே செய்வாங்க. அந்த காலகட்டத்துல ஒரு ஹீரோக்கு சமமா காமெடியனுக்கும் சம்பளம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அது நாகேஷ்க்கு மட்டும்தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கவுண்டமணி. முன்னணி நடிகர்கள் கூட சேர்ந்து ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் கவுண்டமணி. ஒரு வில்லன் கேரக்டரா இருக்கட்டும், ஒரு குணச்சித்திர கேரக்டரா இருக்கட்டும், இல்ல ஒரு காமெடியனா இருக்கட்டும், இப்படி எல்லாத்துலயுமே அசத்துனவர் தான் கவுண்டமணி. இவரோட நடிப்பால எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருந்தாருனே சொல்லலாம். என்னைக்குமே ஒரு காமெடி நடிகரால கவுண்டமணியோட லெகசியை டச் பண்ணவே முடியாது. செந்தில் கூட சேர்ந்து கவுண்டமணி பண்ணக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளுமே மக்கள் கிட்ட அமோக வரவேற்பை வாங்கிச்சு. ஆனா செந்தில் வந்து ரொம்ப குறைவான சம்பளம் தான் வாங்கியிருக்காரு. ஆனா கவுண்டமணி நிறைய படங்கள்ல ஹீரோக்கு கொடுக்கக்கூடிய அதே சம்பளத்தை எனக்கு கொடுத்தா நான் நடிக்க வருவேன்னு சொல்லுவாராம். ஏன்னா அந்த டைம்ல கவுண்டமணியோட காமெடி இருக்குன்னா நிறைய படம் ஓடி இருக்கு. சோ அவர் கேட்கறது சரிதான் நான் நினைக்கிறேன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வடிவேல். என் தங்கை கல்யாணி படத்தின் மூலமா தமிழ் சினிமாக்குள்ள வந்தவர் தான் இந்த வடிவேலு. வடிவேலோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், டைலாக் டெலிவரியா இருக்கட்டும், இது எல்லாமே ரசிகர்கள் மத்தியில அதிக வரவேற்பு வாங்கிச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த சமயத்துல கவுண்டமணி, செந்தில், விவேக் அப்படின்னு நிறைய போட்டியாளர்கள் இருந்தாங்க. பட் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு வடிவேல் வந்தாரு. கவுண்டமணிக்கு நாட்கள் போக போக அப்படியே வயசாகி அவரும் ஃபீல்ட் அவுட் ஆனது வடிவேலுக்கு மிகப்பெரிய சான்ஸ் ஆயிடுச்சு. அதை அப்படியே கெட்டியா புடிச்சுக்கிட்டு ஒவ்வொரு படத்துலயும் தொடர்ந்து நடிச்சு மிகப்பெரிய காமெடியனா மாறிட்டாரு. இன்னைக்கு அவரோட டைலாக் இல்லாத மீமே இல்லைன்னு சொல்லலாம். வடிவேலோட கால் ஷீட் கேட்டு அவருக்காக வெயிட் பண்ணி நிறைய படங்கள் தாமதமாலாம் எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் அவ்வளவு முக்கியமா பார்க்கப்பட்டாரு. இது வரைக்கும் வடிவேல் ஒரு படத்துக்காக அஞ்சு கோடி வரைக்கும் அதிகமா சம்பளம் வாங்கியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது santhanam. santhanam கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ரிலீஸ் ஆன மன்மதன் படத்தின் மூலமா தான் சினிமாக்குள்ள அவரோட பயணத்தை ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா இதய திருடன், சில்லுன்னு ஒரு காதல், அழகிய தமிழ் மகன், பொல்லாதவன், சிவா மனசுல சக்தி, தில்லாலங்கடி அப்படின்னு எக்கச்சக்க படங்கள்ல santhanam இருந்தாரு. santhanam இருந்தா அந்த படம் கண்டிப்பா காமெடி இருக்கும்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சாரு. வடிவேலையும் விவேக்கையும் பீட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த காலம் அது. ஆனா சைலண்டா santhanam உள்ள வந்து நிறைய படத்துல கமிட் ஆயிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் ஒரு காமெடியனா santhanam அதிகப்படியா மூணு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காரு. இப்போ ஒரு ஹீரோவா பத்து கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. santhanam த்தை ஹீரோவா பிடிக்குமா இல்ல காமெடியனா உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது yogi babu. எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் yogi babu நடிச்சாச்சு. யாருமே பார்க்காத ஒரு மிகப்பெரிய குரோத் யோகி பாபுக்கு கிடைச்சிச்சு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு yogi babu ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சாரு அப்படின்னே சொல்லலாம். கலகலப்பு, பட்டத்து யானை, யாமிருக்க பயமேன், மான் கராத்தே, காக்கா முட்டை அப்படின்னு தொடர்ந்து கேப்பே இல்லாம எல்லா படத்துலயுமே கமிட் ஆயிட்டு இருந்தாரு. ஒரு காமெடியனா yogi babu ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. ஒரு ஹீரோவா ஒரு படத்துல அஞ்சுல இருந்து ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. உண்மையாவே யோகி பாபுவோட growth வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் தான். ஒரு சின்ன காலத்திலேயே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இவருக்கு மிகப்பெரிய growth கிடைச்சிச்சு. அதுவும் ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பளமா கொடுக்குறாங்கன்னா பெருசுதான். லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது சூரி. சூரியோட காமெடி நிறைய பேருக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அதெல்லாம் இங்க பேச்சு கிடையாது. ஆனா நல்லா நோட் பண்ணீங்களா, சூரி ஒவ்வொரு படத்துலயும் தொடர்ந்து கமிட் ஆயிட்டே தான் இருந்தாரு. சூரியோட காமெடியை எல்லாருமே ட்ரோல் மெட்டீரியலா மாத்திட்டு இருந்தாலும் சூரிக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. சூரி காமெடியனா மட்டும் ஒரு படத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்கியிருக்காரு. ஆனா மனுஷன் இப்ப ஹீரோ ஆயிட்டார்ல, இப்போ ஒரு படத்துக்கு பத்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமா கேட்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.